பாடல் எண் நாநூற்றி எழுபத்தி ஒன்று முத்தமிழ் எனத் துவங்கும் திருவிடைக்கழித் திருப்புகழ் மிஸ்ர சாப்பு தாளம்

குமார <laughs> பாடல் எண் நானூற்றி எழுபத்தி ஒன்று முத்தமிழ் என துவங்கும் திருவிடைக்கழி திருப்புகள் முத்தமிழ் பொருளும் மெய்தவ பயனும் எப்படி பலவாழ்வும் சொல்லப்படுகின்ற முத்தமிழ் நூல்களின் பொருளையும் உண்மை தவத்தால் பெறப்படும் பயனையும் எத்தன்மையான பலவகை வாழ்வையும் பழைய முத்தியில் பதமும் நட்புற பருவு கற்பகத் தரு வாழ்வும் பழமையாய் வரும் முக்தி செல்வ நிலையையும் யாவரும் நன்பு வைத்துப் போற்றும் கற்பகத்தரு வாழ்வையும் கற்பக கற்பகவிருஷ தேவலோக வாழ்வையும் புகரில் புத்தி ஊற்று அரசு பெற்றுற பொறியும் அற்புத பெருவாழ்வும் புகரியில் குற்றமில்லாத புக்தியுடன் வாழ்வைப் பெறப்பெற்று விளங்கும் அற்புதமான சிறந்த வாழ்வையும் புல நகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் ஐம்புல சேஷ்டைகள் நீங்கப் பெற பல வகையாலும் உன்னை அல்லது உனது பலவகைப்பட்ட பெருமைகளையும் புகழும் திடத்தினை அறிவின் பலத்தையும் நாவின் வன்மையையும் தந்தருள வேண்டும் தகரில் அற்ற கைத்தலம் விட பிணை சரவணத்தினில் பயில்வோனே தட்சன் நடத்திய யாகத்தில் நடந்த பூசலில் தகர்க்கப்பட்டு அற்றுப்போன கைகளை கொண்ட அக்னி தேவனது கைத்தலம் விட கைத்தலங்கள் கைகள் பொறிகளின் சூடு தாங்காது கங்கையில் விட்டுவிட பிணை சேர்ந்த சரவண மடுவிலே பொருந்தி இருந்தவனே தனிவனத்தினில் புன புனமரத்தியே தழுவு தனியாக வள்ளிமலை காட்டிலே திணைப்போனம் காத்திருந்த வேடப்பெண்ணை தழுவின அழகு புயங்களையும் திருமார்பையும் உடையவனே சிகர வெப்பினை பகிரும் வித்தக திறல் அயிர் சுடர் குமரேசா சிகரங்களைக் கொண்டிருந்த கிரௌஞ்சமலையை பிளந்து பகிர்ந்த ஞானத்தையும் வெற்றியையும் கொண்ட ஒளிவீசும் மேலாயுதத்தை உடைய குமரேசனே செழு மலர்பொழில் குறவமுற்ற பொ்த்ருவடைக்கழிப் பெருமாளை செழுவிய பூஞ்சோலையிலே குறாமரங்கள் உள்ள அழகிய திருவடைக்கழிப் பெருமாளை ஐம்புல சேஷ்டியங்கள் நீங்கப்பெற பலவகையாலும் உனது பலவகைப்பட்ட பெருமைகளையும் புகழும் திடத்தினை அறிவின் பலத்தையும் நாவின் வன்மையும் தந்துள்ள வேண்டுகிறேன்